தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே.
என்னடி கப்பல் கவுந்துருச்சா?
நீ எப்போ வந்த?
இப்போ தான் வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
ம், பார்த்தாலே தெரியுது.
என்ன தெரியுது?
மேடம் ஏதோ மூட் அவுட்டில் இருக்கீங்கன்னு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எதுக்கு ரொம்ப டல்லாக இருக்க? காலேஜுக்கு ஏன் வரல?
சும்மா தான், கொஞ்சம் தலை வலிச்சிச்சு, அதான் வரல.
டேப்லெட் எதுவும் வாங்கிட்டு வரவா?
இல்லை, இப்போ பரவாயில்ல, ஓகே தான். நான் ரெடி தான் வரவா, அண்ணன் தான் இறங்கி வரவா. இவளுக்கு என்னாச்சு, இப்படி உட்காந்துருக்கா? இந்து.
என்ன சொல்லு அம்மு?
என்ன மாயா, ஏன்டி இப்படி உட்காந்துருக்க? சும்மா தான் தலைவலிக்குன்னு. நான் வேணா போய் டேப்லெட் வாங்கிட்டு வரவா? இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருக்கட்டும். ஏய், இங்க பாரு கரப்பாம்பூச்சி. ஏய், எங்க இருக்கு, எங்க இருக்கு? சும்மா சொன்னேனே, லூசு. ஏமாந்தியா ஏமாந்தியா?
அடி வாங்க போகிற பாரு.
இப்போ சிரிக்கும்போது மூஞ்சி எவ்வளோ அழகா இருக்கு.
ஏ ஏ, ஆமாம் ஆமாம், இப்போ தான் சிரிச்சிட்டா பாரு.
இப்போ சொல்லு, என்னதான் பிரச்சனை? எதுக்கு சோகமாக இருந்த?
சொல்லுடி.
மாயா. ம் ம் மாயா தான் சொல்லு. இன்னையோட நம்ம காலேஜ் முடிஞ்சுல்ல? ம், ஆமாம். அதுக்கு தான் சோகமாக இருந்தியா? ம், ஆமாம்.
ஆமால, இதுக்கப்புறம் நம்ம எப்போ மீட் பண்ணுவோம்னு தெரியலல்ல.
ம், ஆமாம், 2 மாதம் லீவு, அதுக்கப்புறம் தான் நம்மளாம் மீட் பண்ண முடியும். ஆமாம்ல. என்னது, மாயாவே ஃபீல் பண்ணுறாளா? சும்மா ரெடி. இங்கே பாருங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் நம்ம சேர்ந்துருக்க போகிறோம். அதே சோகமாக முடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஜாலியாக இருப்போமே, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அடியே, ஏண்டி அழுகுற?
அழுக தானா வருது. சுச்சோ, மாயாவா இப்படி ஏங்கி ஏங்கி அழுகிறது? சிரிக்க வச்சிருவோம். நண்டு வருது, நரி வருது, கிச்சு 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 கிச்சு. சும்மா இருடி, சும்மா இருடி.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
அம்மு, உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் எப்போ? இன்னும் 2 நாளில்.
ஹே, 2 நாள் இன்னும் நீ போகாமல் இருக்க?
போகணும்ப்பா, நாளை காலையில் கிளம்பிடுவேன்.
இன்விடேஷனில் 2 கல்யாணம் போட்டிருந்துச்சி, அப்படியா?
ம் ஆமாம். என்னடி, உங்கள் அண்ணனுக்கும் உனக்கும் கல்யாணமா? அடி வாங்க போகிற. எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் அண்ணிக்கும், எங்கள் அண்ணியோட தம்பிக்கும் இன்னொரு பொண்ணுக்கும். ஓ அப்படியா?
ஏன் அம்மு, உங்கள் அண்ணியோட தம்பினா உனக்கு முறை தானே வருது?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன்.
என்னடி ஒரே சிரிப்பாக இருக்கு? சும்மா.
அப்புறம் அம்மு, பிரபு அண்ணாவோட ஃப்ரெண்டு உன்னை தேடி காலேஜுக்கு வந்திருந்தாங்க.
ம், என்ன சொன்னாங்க?
உன்னை மீட் பண்ணணுமா.
எங்கே மீட் பண்ணணுமா?
எங்கே மீட் பண்ணுற எப்போ பண்ணுவீங்களே அதே இடத்துக்கு தான்.
ஓ ஓகே, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அம்மு, திடீர்னு என்ன ஃபேஸ் கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கு? அப்படிலாம் இல்லை மாயா.
என்ன வாய்ஸே ரொம்ப டல்லாயிடுச்சு?
சரி, நான் கிளம்பி போகிறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு. ம், போயிட்டு வா. நைட்குள்ளே வந்துடுறீ. இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம ஃபன் பண்ணுறோம். ஓகே, வந்துட்டா போச்சு. ஓகே, நான் போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வா.
பார்த்து போறி. ஓகே ஓகே, அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம். எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம்.
ஓய்.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன்.
ஹாய்.
ம்.
சாப்பிட்டியா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம். அப்புறம்?
நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஓ, திரும்பி எப்போ வருவ?
இன்றைக்கி தான் காலேஜ் எண்டிங், இன்னும் 2 மந்த்க்கு அப்புறம் தான் ஓப்பனிங்.
ஓ, அது வரைக்கும் பார்க்க முடியாது, பேச முடியாது, அப்படித்தானே?
ம், ஆனால் ஃபோனில் பேசலாம்.
ஓ அப்படியா? உங்கள் அண்ணாக்கு மேரேஜ்னா கேள்விப்பட்டேன், கூப்பிட மாட்டீங்களா?
அதுக்கு தான் வந்தேன். இப்போ வந்துடுங்க இன்னும் 2 நாளில்.
ம்.
உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுவேன்.
ம், ஓகே.
ஏன் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
பார்க்கணுன்னு தோணுச்சு, பார்க்குறேன்.
ஹலோ, இங்கே இந்த ஃபேஸை பார்த்து பேசு. பாரா, திரும்பிட்டா. ஹலோ, நான் இங்கே உட்காந்துருக்கேன். ம், இப்படி என்னை பார்த்து பேசணும், ஓகேவா?
சரி, நான் கிளம்புறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
அவ்வளோ நேரம் ஆன மாதிரி தெரியலையே.
இல்லை, நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன்ல, இன்னைக்கு திங்ஸ்லாம் எடுத்து வைக்கணும். அதான் போயிட்டு வரேன்.
ம்.
சரி, பாய்.
சரி, நம்மளும் கிளம்புவோம்.